வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடி விபத்தில் ஐந்து பெண்கள் உள்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மாநிலத்தில் நாய் வளர்ப்பவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை தமிழக அரசு விதித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மிர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஐந்து பெண்கள் உள்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர், பதிமூன்று பேர் காயமடைந்தனர். கீழ திருத்தங்கலில் செயல்பட்டு வந்த பட்டாசு ஆலையில் பிற்பகலில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகாசி அருகே கீழ திருத்தங்கல் செங்கமலப்பட்டி என்ற இடத்தில் சுதர்சன் என்ற பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வரும் வேளையில் இன்று மதியம் வெடிவிபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வெடிவிபத்தில் ஏழு அறைகள் இடிந்து தரமட்டமாயின. இதில் ஆறு பெண்கள் உட்பட ஒன்பது தொழிலாளர்கள் உடல் கருகி பலியாயினர். மேலும் பலத்த காயமுற்ற ஏழு பெண்கள் உட்பட பதிமூன்று பேர் மீட்கப்பட்டு சிவகாசி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் அறிந்த சிவகாசி தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் நான்கு வாகனங்களில் வந்து தீயணைப்பு பணியில் மீட்புப் பணியில் ஈடுபட்டு உடல்களை மீட்டனர். சம்பவ இடத்திற்கு இரண்டு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் வந்து விபத்துக்கான காரணம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். காயம்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகம் என்பதால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்த விபத்து சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசியிலிருந்து கமலக்கண்ணன்.
இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விபத்து குறித்த தகவல் கிடைத்ததும் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு மீட்பு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள அறிவுறுத்தியதாக கூறியுள்ளார். காயமடைந்தவர்களுக்கு உயரிய சிகிச்சைகள் அளிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தாம் உத்தரவிட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்ற பிறகு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்தும் அதற்காக வழங்கப்படும் பயிற்சிகள் தொடர்பாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ இன்று காணொலி வாயிலாக அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் வாக்கு எண்ணும் மையங்களில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைகளை கண்காணிப்பதற்கான சிசிடிவி கேமராக்களுக்கு தடையின்றி மின்சாரம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு சத்யபிரத சாஹூ அறிவுறுத்தினார்.
தமிழகத்தில் நாய் வளர்ப்பவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை மாநில அரசு விதித்துள்ளது. சென்னையில் ஐந்து வயது சிறுமி இரண்டு நாய்களால் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை இருபத்து மூன்று வகையான வெளிநாட்டு கலப்பு மற்றும் கலப்பற்ற நாய் இனங்களை மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் இனங்கள் என பட்டியலிட்டுள்ளதை சுட்டிக்காட்டி அவற்றை விற்பனை செய்வதற்கும் அனைத்து வகை பயன்பாட்டிற்கும் தடை செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சம்பந்தப்பட்ட வகை நாய்களை வைத்திருப்போர் உடனடியாக அவற்றுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து இனப்பெருக்கம் ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டுமென்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாய் வளர்ப்போர் பொது இடங்களுக்கு அவற்றை அழைத்துச் செல்லும்போது கட்டாயமாக இணைப்புச் சங்கிலி மற்றும் முகக்கவசம் அணிவித்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்ட விதிக்கப்பட்ட தடையை மாநிலம் முழுவதும் அமல்படுத்தக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு ஜெகதீஷ் சந்திரா, திருமதி கலைமதி அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது. தமிழக அரசு பதில் மனுவை நான்கு வாரங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரையில் உள்ள குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணி மூன்றாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது. மூன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களை பயன்படுத்தி தீயை அணைக்கும் பணி நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்த வெள்ளக்கல் குப்பை கிடங்கில் சுமார் நூறு ஏக்கரில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் பிரம்மாண்ட மலை போல பதினாறு கோடி கனமீட்டர் அளவிற்கு மேல் குப்பை தேங்கியுள்ளது. இந்நிலையில் வெள்ளக்கல் குப்பை கிடங்கில் கடந்த ஏழாம் தேதி மாலையில் திடீரென குப்பைகளில் இருந்து தீப்பற்றி எரிய துவங்கியது. தகவல் அறிந்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மூன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயை கட்டுக்குள் கொண்டு வர தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மூன்று நாட்களாகியும் தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு துறையினர் போராடி வரும் நிலையில் விரைவாக தீயை அணைத்து அதிலிருந்து வெளியேறும் புகையை கட்டுக்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட உள் தமிழக மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், தென் தமிழக மாவட்டங்களான தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பொதுவாக இயல்பை ஒட்டியே இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே நாமக்கல் மாவட்டத்தில் இன்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்ததாகவும் இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து மக்கள் பெரிதும் சிரமப்பட்டு வந்த நிலையில் அக்னி வெயில் ஆரம்பித்ததை அடுத்து வெயிலின் தாக்கம் பெருமளவு இருந்து வந்தது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக மாலை வேளைகளில் மேகம் சூழ்ந்து மழை வருவதற்கான அறிகுறி தென்பட்டது. இன்று மாலை புதுச்சத்திரம், ராசிபுரம், பேளுக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கடந்த ஒரு மாதமாகவே வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு வந்த பொதுமக்கள் இந்த திடீர் கனமழையால் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். சிறுவர்கள் மழையில் நனைந்து உற்சாகமாக நடனமாடினர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
ஈரோடு மாவட்டத்தில் விவசாயிகள் சின்ன வெங்காயம் பயிர் செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றனர். சின்ன வெங்காயம் கிலோ ஒன்று ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் இதில் ஆர்வம் காட்டுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் உள்ள வாரச்சந்தை வியாழக்கிழமை கூடுகிறது. இங்கு ஈரோடு, திருப்பூர், கோவை, நாமக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சின்ன வெங்காயம் மற்றும் விளைநிலங்களில் நடவு செய்யப்படும் விதை வெங்காயம் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. கடந்த வாரங்களில் விற்பனை மந்தமாக இருந்த நிலையில் தாளவாடி மலைப்பகுதி மற்றும் கர்நாடக மாநிலத்தில் பரவலாக மழை பெய்துள்ளதால் விவசாயிகள் விளைநிலங்களில் சின்ன வெங்காயம் சாகுபடி செய்ய ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சின்ன வெங்காய மூட்டைகளை வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு வந்தனர். தாளவாடி மலைப்பகுதி மற்றும் கர்நாடக மாநிலம் கொள்ளேகால், சாம்ராஜ் நகர், மைசூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் நிலங்களில் நடவு செய்ய அதிக அளவில் விதை வெங்காயம் வாங்கிச் சென்றனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
மாவட்டச் செய்திகள். நெல்லை தாமிரபரணி ஆற்றின் பாதுகாப்பு குறித்து சமூக வலைதளத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய சிறுமியை நேரில் அழைத்து ஆட்சியர் திரு கார்த்திகேயன் பாராட்டு தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி பூங்கொடி தலைமையில் இன்று நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை ஆட்சியர் திரு ஜெயசீலன் இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மிர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ஆனா ஜெய்ஸ் ரிபர்கை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரவி கிருஷ்ணா, அக்ஷன் செட்டி இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. உலக மல்யுத்த ஒலிம்பிக் தகுதிச்சுற்றுப் போட்டி துருக்கியின் இஸ்தான்புல்லில் இன்று தொடங்கியது. இந்தியா சார்பில் சுஜித், ஜெய்தீப், தீபக் புனியா உள்ளிட்ட பதினான்கு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். பங்களாதேஷுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தோரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடிவிபத்தில் ஐந்து பெண்கள் உள்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மாநிலத்தில் நாய் வளர்ப்பவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை தமிழக அரசு விதித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மிர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.